திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மயூரநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூற்றி எழுபத்தி நாலாவது திருப்பதிகம் திருமயிலாடுதுறை. திருமுறை ஒன்று முப்பத்தி எட்டாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். பதிகம் ரொம்ப அழகான பதிகம். கரவு இன்றி நல் மாமலர் கொண்டே இரவும் பகலும் தொழுவார்கள். எப்படிப்பட்ட கோவில் பாருங்க. அதாவது வஞ்சனை இன்றி, உள்ளத்துல கள்ளமின்றி, பெருமான் மேல அன்பே பிரதானமா, எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம சிவத்தை சிவத்துக்காகவே அன்புக்காகவே தொழக்கூடிய நல் மாமலர் கொண்டே, நல்ல மனமிக்க மலர்களை கொண்டு இரவும் பகலும் தொழுவார்கள். இரவு பகல் ராப்பகலாய் பேசும்போது எப்போது திருவாசகம். ராவும் பகலும் சுவாமிக்கு பூசை நடந்த வண்ணமாவே இருக்கு. சிரம் ஒன்றிய செஞ்சடையான் வாழ் வரமா மயிலாடுதுறையே. தலைக்கு தலைமாலை அணிந்தார் அல்லவா, அதான் சிரம் ஒன்றிய செஞ்சடையான். அந்த சிவந்த சடையிலே தலையிலே அந்த தலைமாலை அணிந்த சிவபெருமான், அவர் எப்போதும் அங்கே தங்கி அருளக்கூடிய பெருமான் எப்படிப்பட்ட செய்கிறார்னா வரமா மயிலாடுதுறைனா, அதாவது அருளால் சிறந்த சிவபெருமான். வரம் வரத்தை வாரி, அதான் வரதன் நாமம் நமச்சிவாயவே. உரவெங்கரியின் உரி போர்த்த வலிமை மிக்க அந்த யானையினுடைய தோலை உரித்து போர்த்த ஆணவம் தான் அந்த பெரிய தோல், உயிரை பிடிச்சிருக்கிற ஆணவம். பரமன் உரையும் பதி, பரமன் எல்லாருக்கும் மேலார்க்கும் மேலான் சிவபெருமான் எப்போதும் உறைந்து தங்கி இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருக்கோவில் என்பர். குரவம் சுரப்புன்னையும் வன்னி மருவும் மயிலாடுதுறையே. என்னென்ன மரங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்றாரு பாருங்க. குரவ மரம், நாகலிங்க பூ மரம், அப்ப அது ரொம்ப சிறப்பு நாகலிங்க பூ மரம். அதான் சுரப்புன்னையும் வன்னி, வன்னி ரொம்ப ரொம்ப பல, இதெல்லாம் ஆதி காலத்து மரங்கள், சாதாரண விஷயம் இல்லை. அந்த வன்னி இலைகள் எல்லாம் இறைவனுக்கு சூட்டுதல்ங்கிறது பல இடங்கள்ல வருது. அதெல்லாம் இருக்கக்கூடிய மயிலாடுதுறையே. ஊனத்து இருள் நீங்கிட வேண்டில், அது என்ன ஊனத்து இருள்? ஆணவ மலத்திலே உயிர் கட்டுண்டு, தான் வேறு ஆணவம் வேறு இல்லாது இருக்குது. உயிர் போய் மும்மலத்தோட கூடி நித்தல அழகா சொல், அதான் ஊனம். உயிருக்கு எது ஊனம்னா ஆணவத்தோடு கலந்திருத்தல் தான் ஊனம். ஆனா ஆணவம் எங்க இருக்குன்னே தெரியாது. ஏன்னா இருள் கூட தன்னுடைய கரி நிறத்தை காட்டுமா. இருளை பாத்தீங்கன்னா கருப்பா இருக்கிறத காட்டுது. ஆனா ஆணவம் தன்னை காட்டவே காட்டாது.
அது என் எப்படின்னே சொல்ல தெரியாது அந்த ஆணவம். ஏன்னா உங்களுக்கு ஆணவமே ரொம்ப ஆணவமா இருக்கீங்க நீங்கன்னு சொன்னாதான் அவனுக்கு ஒரு கோபம் வரும். எங்க இந்த எனக்கு ஆணவம் இருக்கு, எனக்கு ஆணவம் இருக்கும்பா. அப்ப அந்த கேள்வியிலேயே அவன்கிட்ட ஆணவம் குடிகொண்டுடுச்சு. அது மாதிரி தான் வேறு ஆணவம் வேறுன்னு இல்லாத நிலையில உயிர்கள் மண்டி கிடக்குது. அதுதான் அந்த ஊனத்தை தான் நீக்கணும். அதான் அந்த ஊனம் இருள் நீங்கிட வேண்டில். அது நீங்கணும்னா சிவபெருமான ஒருத்தர் தான்பா அதுக்காக லைட் போடுற அவர். ஞான பொருள் கொண்டு அடிப்பேனும், ஞான பொருள் சிவஞானமே மெய்ப்பொருளாக எண்ணி வழிபடக்கூடிய திருவடியை வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு தேன் ஒத்து இனியான் அமருமிடம். நமக்கு தெரிஞ்சவரும் தேன் இனிப்பு. அது வந்து நான் ஒரு உண்மை என்னன்னா, தேன் உள்ள உடலுக்கு கசப்பு. இது யாருக்குமே தெரியுமா தெரியாது தெரியாது. ஏன்னா நிறைய பேர் இந்த சயின்ஸ்ல இருக்கும், தேன் வந்து உள்ள போகும் வரை இனிக்க போகும், உள்ளே போனோடனே அது உடலுக்கு கசப்பான ஒரு பொருள், அது மருந்து. பாருங்க, இது மாதிரி ஒரு அற்புதம் தேன். அது தேனுத்து இனியன்னா எதற்கு கசப்பு அப்படின்னு சொன்னா, இந்த உலகியலுடைய வாசனை, அது ஓயாத பிறப்பை கொடுக்கறது கசப்பு, பேரின்ப வீடு கொடுக்கறதுல இனிப்பு. அதான் சிவபெருமான் அந்த தேனொத்த இனியான் அமரும் சேர்வு. இந்த உண்மையிலேயே வாத்தியார் கண்டிக்கிறாருன்னா அந்த பிள்ளைகளாம் மணியா படிக்கும். அது வாத்தியார் நம்மளை திருத்துறதுக்கு தான், நம்மளை செம்மைப்படுத்துறதுக்கு தான் நம்ம வாத்தியார் நம்மளை கண்டிக்கிறான்னு தெரிகிற பிள்ளைங்க இன்னும் வேகமாக நல்ல பிள்ளைகளாயிரும். அது மாதிரி சிவபெருமான் அது என்னன்னா முள்ளு மாதிரி இருக்கும், உள்ள பலாச்சோலை, அது மாதிரி அப்பா இப்படிப்பட்ட பெருமான். சேர்வு சேர்வானம் மயிலாடுதுறையே, அதாவது சேர்வான இடம் அப்படின்னு சொல்றாங்க. சேர்வானம் மயிலாடுதுறை, அப்படிப்பட்ட இனியன் அமரக்கூடிய இடம்தான் மயிலாடுதுறை. அஞ்சு ஒன் புலனும் அவை செற்ற மஞ்சன், மஞ்சன்னா வலிமை உடையவன், மைந்தன், அழகன். அந்த புலன்கள் வழியிலே செல்லக்கூடிய எல்லா விதமான திரு தீங்குகளையும் செற்ற நீக்கி அழிக்கக்கூடிய பெருமான் மயிலாடுதுறையை நெஞ்சு ஒன்றி நினைந்து எழுவார் மேல், நெஞ்சு ஒன்றி நின்று, ஏதோ நின்று சாமி கும்பிட்டு நானும் கும்பிட்டேன்னு கற்பகோடி ஆண்டு கும்பிட்டு என்ன பிரயோஜனம்னா அதே இடத்திலே தான் நிற்பான். அதுதான் நெஞ்சு ஒன்றி நின்று கும்பிடலையப்பா. கண்ணப்ப நாயனார் அஞ்சே நாள் பூசணையில சாமி கிட்ட போயிட்டாரு. நீ எத்தனை ஐம்பது வருஷம் பூசை பண்ணாலும் அப்படியே தான் பண்ணி, என்ன காரணம் இதான் சிந்திக்கணும்.
அது என்னைக்காவது சிவபூஜை பண்ணும்போது கண்ணீர் விட்டுட்டோம்னா அதான் அன்னைக்கு தான் உண்மையான வழிபாடு. அப்போ ஒரு நாள் அதான் சேர்க்கணும். அந்த மாதிரி வாழ்நாளை எத்தனை நாள் கண்ணீர் காதலாய் கண்ணீர் மல்கி அழுதால் உன்னை பெறலாமேன்னு ரொம்ப எளிமை பக்தி. ஒரு அடையவே இல்லையே, நான் எவ்வளோ கீழவன் இருக்கிறேன், நான் எப்போ நான் உன் திருவடியை பார்க்கறது, எப்போ உன்னை அணையிறது, உன் உணர்வு எப்படி பெறுறது, சிவமாம் தன்மைங்களாம் சொல்றாங்களே ஞானியர்கள், அதெல்லாம் என்னன்னே தெரியாம பல பிறவி எடுத்து எடுத்து இறந்துட்டனே சாமி அப்படின்னு ஐயாட்ட வந்து நெஞ்சு ஒன்றி நின்று நினைந்து எழுவார் மேல். இந்த எழுதல்ங்கிறது துயிலிலிருந்து எழும்போது நினைத்தல் மட்டுமல்ல, பிறவிதோறும் எழும்போது, ஒரு பிறப்பு வரும்போதே அந்த பிறப்பு பிறந்த நிமிஷமே அப்படியே பெருமான் மேல அன்பு காட்டி அப்படி சிரிக்குமா அந்த பச்சிளம் குழந்தை கூட. ஏன்னா பூர்வ ஜென்ம ஞானம் அதுக்கு அப்படியே விளையும். அந்த மாதிரி எழுதலிலையும் உன்னுடைய சிந்தனையிலேயே நான் எழணும். புழுவாய் பிறப்பினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வலுவாதிருக்க வரம் தரல் வேண்டும் அப்பர். ரொம்ப அருமையா எழுவார் மேல் துஞ்சும் பிணியாயினதானே. அதெல்லாம் அவங்க விட்டுட்டு நீங்கி போயிடும். இந்த பிறவிங்கிற பிணிய நீங்க நெஞ்சு ஒன்று இன்று வழிபாடு செய்யக்கூடியவங்க. தனியார் மதி செஞ்சடையினான், அல்ல அந்த குளிர்ந்த நிலவினை திருச்செஞ்சடையில சிவந்த சடையில வைத்து தன் அணி ஆர்வத்தவர்க்கு அருள் என்றும். அதுனா ஆர்வத்தவர்க்குன்னா ரொம்ப ஆனந்தமா பெருமான அருகி நல்ல கிட்ட வந்து அவனுடைய அருளுக்காக அப்படி ஏங்கி நிற்கிறவங்க. அருள் என்றும் பிணியாயின தீர்த்து அவனுடைய அந்த உடல் பிணியும் உயிர் பிடித்த அந்த பிறவி பிணியும் தீர்த்து அருள் செய்யும் மணியான். மயிலாடுதுறை மணியன் நல்லா பேர் வைக்கிறாங்க. எங்க அப்பா பேர் தான் மணியான். என்ன மணியான ரெண்டு விஷயம். ஒன்னு நவமணிகள், உயர்ந்த மணி ரத்தனம் அப்படி சொல்லலாம். இன்னொன்னு கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. அந்த கண்ணுல இருக்கக்கூடிய கருவிழியில இருக்கக்கூடிய மையத்துல ஒரு மணி இருக்கு இல்லையா, அந்த மணியை ஒப்பானவன் நமக்கு எவ்வளவு முக்கியமானது. அது போல அப்பா நமக்கு இது ஒரு மணியான். மை அப்படிப்பட்ட பெருமான் மயிலாடுதுறையே. தொண்டர் இசைபாடியும் கூடி கண்டு துதி செய்பவன் ஊராம். இந்த இடத்துல முக்கியமா கவனிக்கணும். ஏன்னா மயிலாடுதுறையில எப்பவுமே அடியார் திருக்கூட்டமா வந்து இசைத்து பாடி கூடி பெருமானை கண்டு மகிழ்ந்து இருக்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய ஊர் அப்படின்னு ஞானசம்பந்தர் அந்த நேர்ல பார்த்து பதிவு செய்கிறார். பண்டும் பலவேதியர் ஓத, பண்டும்னா பண்டுன்னு சொல்லிருக்கலாம், பண்டும்னா அன்றும் இன்றும் முன்பும் இன்றும் பல வேதியர் வேத வேத விற்பனர்களெல்லாம் வந்து சுவாமி மேல அவங்களுடைய வேதங்களை எல்லாம் பாடி வண்டார் மயிலாடுதுறையே, அந்த வண்டுகளெல்லாம் ஒழித்து மகிழ்ந்து தேனை பருகி அழகிய சோலை சூழ்ந்த மயிலாடுதுறையே.
அணங்கொடு ஒரு பாகம் அமர்ந்து, உமையோடு ஒரு பாகம் அமர்ந்து இணங்கி அருள் செய்தவன் ஊராம். அப்படியே இருவருமாய் அர்த்தநாரியாக இருந்து அருள் செய்த பெருமான். நுணங்கும் புரி நூலர்கள் கூடி, நுணங்குன்னு தவளும், அப்படியே அவங்க மார்புல புரி முப்புரி நூல் தவழக்கூடிய அந்தணர்கள் வணங்கும் மயிலாடுதுறையே. நல்ல வேதம் படித்து தூய்மையான வாழ்க்கை. ஞானது நம்முடைய திருவள்ளுவர் சொல்றார், வேதமே மறந்தாலும் பரவாயில்லை, பிறப்பொழுக்கத்தை கொண்டு விட்டுறாதீங்கப்பா, ஏன்னா உங்களை பார்த்து தான் எல்லாரும் பின்னால வராங்கன்ட்டார் திருவள்ளுவர். அதனால பிறப்பொழுக்கம் ரொம்ப முக்கியம் அந்தணர்களுக்கு. மந்திரமே மறந்தாலும் பரவாயில்லன்ட்டார், ஆனா பிறப்பொழுக்கத்தை ஒண்டி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டார். நம்மெல்லாம் அப்படிதான் ஒரு சிங்கம் இல்லை திருவள்ளுவர், திருவள்ளுவர் வள்ளுவர் தான். அப்படி வரம் கொள் மயிலாடுதுறையே ஞாலத்தை நுகர்ந்தவன் தானும், இந்த உலகத்தையே முழுங்கிட்டு ஆணு காட்டிருந்தாங்க யசோதா. அப்ப வாயை திறந்து கண்ணன் காட்டுறாரு, உள்ள பூமி சுத்துது. அது அது மாதிரி திருமாலும் கோலத்து அயனும் நல்லா அழகிய, அவன் ஒரு சிவப்பா இருப்பார் பிரம்மன், பல இடங்கள்ல சொல்றார். நல்லா அழகிய பிரம்மனும் அறியாத சீலத்தவன், பெருமை உடையவன் யாரு? சிவபெருமான். எளிமையும் பெருமையும் ஒன்ற சேர்ந்தப்ப அவங்களால அறியவே முடியல. நான் காண்பேன் போனதுனால சிலர் கூடி மாலை தீர், அந்த மாலைனா மால்னா மயக்கம், அந்த மால் தீர்த்தக்கூடிய மயிலாடுதுறையை அவங்க மயக்கம்லாம் நீங்கிருமா, இது உலகியல் மயக்கம். நின்று உன் சமனும், ஃபாஸ்ட் ஃபுட்ல சாப்பிட்டா ஃபாஸ்டா போயிட வேண்டியதுதான். நின்றுக்கிட்டே பஃபே மீல்ஸ், நல்லா மெல்லவும் முடியாது, உமிழ்நீரும் வராது, முழுக்க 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 முழுங்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எவ்வளவு சாப்பிட்டோன்னே தெரியாம சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியதுதான் நின்றுக்கிட்டே. அதான் அமர்ந்து சாப்பிட்டா தான் உமிழ்நீர் நல்லா சுரக்கும். வயிறு போதும்னு சொல்லும், வயிறு போதும்னு சொல்லும். அப்ப உணவு குறைத்தால்தான் உடல் நல்ல நீடூழி நல்லா இருக்கும். உணவு வந்து நிறைய சாப்பிட்றதுனால தான் நிறைய நோயே வருது. உணவை குறைக்க குறைக்க நோயும் குறைஞ்சே போயிடுது. ஒரு பெரிய ரகசியம். வயிறுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து ரத்தத்தை வயிற்றுக்கே அனுப்புனா மூளை எங்கே வேலை செய்யும்? மூளை மதை தான் பட்டு போகும். மூளை நல்லா வேலை வேலை செய்யணும்னா அரை வயிறு சாப்பிடணும். அரை வயிறு சாப்பிட்டா தான் மூளை வேலை. இல்லை ரொம்ப ஹார்டாக வேலை செய்யறேன்னா வேலை செய்யும்போது நல்லா சாப்பிட்டுக்கணும். இரவு நேரத்துலையாவது உணவை குறைச்சிடணும். வேலை குறையும் போது உணவை குறைக்கணும். வேலை அதிகமாகும் போது உணவை குறை, அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரியாவது சாப்பிட்டுக்கணும். எப்பயும் நான் ஒரே மாதிரி புடி புடின்னு பிடிப்பேன்னு சொன்னால் உடம்பு எடை குறைஞ்சி முட்டியெல்லாம் தேஞ்சு போய் ஒரு அறுபது வயசுக்கு மேலே யாராவது எழுப்பி விட்டாங்கன்னா எந்திக்கணுங்கிற நிலைமைக்கு போயிடுவோம். சும்மா அப்படியே கில்லி மாதிரி இருக்கணும் உடம்பு. அப்படியே எத்தனை வயசு வாழ்கிறோம்னு தெரியாது. ஆனால் எண்பது நாளும் சரி அப்படி சும்மா வாங்கன்னா அப்படி எந்திரிச்சு டக் டக் டக்குன்னு ஸ்லீப்பரை மாட்டி வெளியில் கிளம்பணும் தலைவரை பார்க்கறது. அந்த மாதிரி ஒரு அற்புதமாக வெளியே கிளம்பணும். நல்லா அப்பாவுக்கு நிறைய தொண்டு செய்யணும் ஆசை இருக்குது. ஆனால் பெருமான் கருணை எதுன்றது யாருக்கு தெரியும்? ஒருத்தருக்கும் தெரியாது, அப்பாவுக்கு தான் தெரியும்.
அடுத்தது பத்தாவது பாடல். நின்று உன் சமனும் அது சொல்றோம். நெடுந்தேரர் ஒன்று அறியாமை, அது தேரர்னா பௌத்தர்கள், அப்படிப்பட்டவங்கெல்லாம் அறியாமை உயர்ந்த, அதாவது அறியாத வகையிலே சிவபெருமான் உயர்ந்த நிலையிலே இருக்கின்றார். வென்றி அருள் ஆனவன் ஊராம், அதாவது நமக்கெல்லாம் வந்து இறைவன் வந்து வெற்றி அருள், எப்போதுமே அவனுடைய திருவுருளை பயமாவே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெற்றி தந்து இருக்கக்கூடிய அருளக்கூடிய ஊராம் மயிலாடுதுறை. மன்றல் மயிலாடுதுறையே, மன்றல் மன்று இவையெல்லாம் இடத்தை குறிக்கும். தில்லை மன்றில் ஆடி போற்றி மன்றினுள் அப்படி சொல்றோம் இல்லையா? அப்ப கூத்தன் வந்து இருக்கும் இடம் மன்று, அதுதான் மன்றல். அதெல்லாம் வந்து மனவினைகள் நடக்கும் இடத்திற்கும் இந்த மன்றல்னு பேர். திருக்கல்யாணம், கல்யாணம் சாதாரண கல்யாணம் மணமக்களுக்கும் நடக்கிறது. திருக்கல்யாணம்ங்கிறது இறைவனோடு முக்தி பிறக்குவதற்காக அந்த முக்தி செய்யக்கூடிய திருச்சடங்கு கூட மனவினைகள், இதெல்லாம் நடக்கக்கூடிய இடம்தான் அந்த மன்றல் மயிலாடுதுறையே. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. நயர் காழியுள் ஞான சம்பந்தன், அது என்ன நயமா பேசுறவங்க, பேசுறதுல வந்து எப்பயுமே பண்பா பேசுவாங்க, ஒரு நாளும் கோபமே பட மாட்டாங்க. இன்னைக்கு கூட ஒரு ஐயா பேசினார், என்ன சார் என்ன இருக்கு இந்த உலகத்துல நம்ம எடுத்துட்டு போக போறது ஒண்ணுமே கிடையாது, இதெல்லாம் வெறும் வாயில எல்லாருக்கும் தெரியுது, ஆனா ஒரு கெட்ட பேரோட எதுக்கு போகணும், அதனால யாரையும் பலமா பேசுறதுனால பயனே கிடையாது. அவங்கவுங்களுக்கு கருத்து வேறுபாடுன்னா நமஸ்காரம் பண்ணிட்டு ஐயா மன்னிக்கணியா அப்படின்ட்டு போயிட்டே இருக்கணும். ஆனா அதை தான் சொல்றார், இந்த காளியிலே இருக்க சீர்காழியில் இருக்கக்கூடிய அடியவர்கள் நயமாக பேசக்கூடிய பண்புடையவர்கள். அப்படிப்பட்ட பண்புடையவர்களிலே மேலான பண்புடையவர் நம்ம ஞான சம்பந்த பெருமான். ஞான சம்பந்தன் மயர் தீர மயிலாடு துறையின் மேல், இந்த உலகம் மயக்கம் உங்களுக்கு தீரணுமா திருஞான சம்பந்த பேச்சை கேளுங்க. அதான் மயல் தீர் மயிலாடு துறை மேல், மயிலாடுதுறை பெருமான் மையல் தீர்ப்பான், அந்த பெருமான் மேலே செயலால் உரை செய்தன பத்தும். யாருடைய செயலாலே? என் செயலாவது ஒன்றில்லை, திருவருள் செயலால் உரைத்த சொன்ன இந்த பத்து. நான் பாடினது எதுவுமே எனதுரை இல்லப்பா, தனதுரை. என்ன தனதுரை எனதுரை அப்படி சொல்லிருக்கு. பெருமானுடைய உரை தான் என்னுடைய உரையை தவிர இங்க நானா எதுவும் சொல்லலை. இதான் சம்பந்தருடைய வாக்கு. அதான் செயலால் உரை செய்தன பத்தும் உயர்வாம், எல்லா உயர்வுகளும் கிடைக்கும், இவை உற்று உணர்வார்க்கே. அற்புதமா முடிச்சார்.
யாரு நல்லா கண்ணை உத்து பாரு அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? நீ வந்து பொருளை பார்க்காத பொருளின் தன்மையை பாருன்னு சொல்றாங்க. அதான் சிவத்தை பார்க்கும்போது சிவமாம் தன்மையை பார்க்கறவன் தான் கெட்டிக்காரன். அது என்னப்பா அது? இந்த உணர்வு வயப்படுது. நம்மகிட்ட என்ன நடந்திருக்கு, நம்ம இது படிக்கிறதுனால என்ன பயன் கிடைச்சிருக்கு, சிவத்தை வழிபடுறதுனால இந்த உயிர் எப்படி மேம்பட்டிருக்கு, இதெல்லாம் பார்க்கணும்னு சொன்னா ஒரு குறுகிய காலத்தினுடைய அளவுகளை வச்சு நம்ம ஐயாவை நம்ம எடை போட முடியாது. இப்படி இருந்தா என்ன இப்படி ஆக்கிட்டானேன்னு ஒரு ஒரு பத்தாண்டு காலத்தை நீங்க ஆய்வு செய்தீங்கன்னு சொன்னா நம்முடைய உயிர் பரிணாமம் அடைஞ்சதை நீங்க வியக்கலாம். அதே மாதிரி அப்பப்ப நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் இறைவன் மேல அன்பு பட்டு நம்முடைய உணர்வு ரீதியா அவருடைய விளைவுகள், அவர் நம் மீது செலுத்தக்கூடிய அன்பை நாம் உணர்தல், அந்த உற்று உணர்தல், அப்படி செய்யறவங்களுக்கு ரொம்ப எளிமையா சிக்கிடுவார். இதான் ரொம்ப அற்புதமான ஒரு அற்புதத்தை இந்த உற்று உணர்வார்க்கே அப்படின்னு சொல்றார். அதனால ஏதோ நான் பாட்டுக்கு போறேன்பா அப்படின்னு இல்லாம அவன் தன்னுள்ள ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை வந்து அனுபவிக்கிற உயிர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த உயிர் மேலான உயிர். அதுதான் ஐயா சொல்றார். சிவாய நம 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 சிவாய.